மாண்புமிகு உறுப்பினர் கே ஏ செங்கோட்டையன் மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே மாண்பு அமைச்சர்கள் குறிப்பிடுகிற போது நாற்பது கோடி ஐம்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பத்தொன்பது இருபதாம் ஆண்டு இன்றைய எதிர்கட்சித் தலைவர் முன்னாள் முதலமைச்சராக இருந்தபோதுதான் அந்த நிதிகள் ஒதுக்கப்பட்டு அந்த பணிகள் இரண்டு ஆண்டு காலம் முடிக்கப்பட்டன முடிக்கப்பட்ட போதும் இருபத்தாறு கிலோமீட்டர்கள் அங்கே சுற்றுச்சூழல் மட்டும் கட்டப்பட்டிருக்கிறது முழுமையாக காங்கிரீட் ஆறு கிலோமீட்டர் போடப்பட்டிருக்கிறது அதே நேரத்தில் அதனுடைய கிளை வாய்க்காலாக இருக்கிற சிங்கம் பிரிவு வாய்க்கால் என்பது நீண்டிடுங்காலமாக முன்னூறு ஆண்டு காலத்திற்கு முன்னாடியே அந்த வாய்க்கால் வெட்டப்பட்ட வாய்க்கால் அதிலே வாய்க்கால் அதிலே தண்ணீர் செல்கிற போது அடிக்கடி அந்த கிளை வாய்க்கால் உடைகிறது அதே நேரத்தில் வெள்ளப்பெருக்கு வருகிற போது கோபிச்செட்டிப்பாளையத்தின் தண்ணீர் வருகிற போது அடிக்கடி அந்த வாய்க்கால் உடைகிற நிலை இருக்கிறது ஆகவே அரசு இதை மனதிலே கொண்டு அதை சீர் செய்வதற்கு இந்த ஆண்டே இந்த பணிகளை தூங்குவதற்கு அரசு முன்வருமா என்பதை உங்கள் மூலமாக அறிய விரும்புகிறேன் அமைச்சரவர்கள் கேள்வி பெருவாய்க்களை பற்றி துணை சிறு வாய்க்காலை பற்றி நாங்கள் சொன்ன காரணத்தால் அதையும் அரசு எடுத்து செய்து தரப்படும் உறுப்பினர் செங்கோட்டையன் மாண்பு பேரவைத் தலைவர்களே மாண்பு முன்னாள் முதலமைச்சர் எதிர்க்கட்சித் தலைவர்கள் இருக்கின்ற போது அறுபது ஆண்டு கனவுகளாக இருக்கிற அத்திக்கட வானாட்சி திட்டத்தை ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாயிலே இந்த திட்டம் நிறைவேற்றப்பட்டு தொண்ணூறு சதவீதம் இந்த ஆட்சியிலே முடிக்கப்பட்டன பத்து சதவீத பணிகளும் நீங்கள் இரண்டாண்டு காலத்திலே முடிக்கப்பட்டிருக்கிறீர்கள் இருந்தபோதிலும் சோதனை ஓட்டம் என்ற முறையில் சில இடங்களுக்கு ஏரிகளுக்கும் குளங்களுக்கும் சில ஏரிகளுக்கு தண்ணீர் வரவில்லை என்ற அச்சம் மக்களிடத்திலே இருக்கிறது அதை உடனடியாக அரசு பரிசீலிக்குமா என்பதையும் அதே நேரத்தில் விடுபட்டிருக்கிற ஏரிகள் குளங்களை சேர்த்துவதற்கு அரசு இந்த ஆண்டு முயற்சிகள் மேற்கொள்ளுமா என்பதை உங்கள் மூலமாக அறிய விரும்புகிறேன் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் பேரவை தலைவர்களே இவருடைய பணிகள் பெரும்பாலும் முடிந்துவிட்டது சில நேரங்களில் பைப்புகள் பொதிக்கிற இடத்தில் அந்த நிலச்சுவார்ந்தார்களுக்கு தர வேண்டிய பாக்கி பாக்கியிருக்கிற காரணத்தால் அதை கொடுப்பதற்கு அரசு நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கிறது விரைவில் இதை தோக்குகளாகவே செய்யலாம்